பகல் கனவாக தானே முடியும் திமுக. அதாவது போன வாட்டியே நீங்கள் பார்த்தீங்கன்னா சும்மா சொற்ப வாக்குகளில் தான் ஜெயித்தார்கள். அவர் வந்து இந்த வந்து மக்கள் தலையில் எலக்ட்ரிசிட்டி பில், ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், சொத்து வரி, அதுனா நிலத்தை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு வரி, இப்படி மக்கள் மேலே வரி மேலே வரி, வரி மேலே வரி போட்டு மக்கள் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு சுமையை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. எங்கே பார்த்தாலும் கஞ்சா, எங்கே பார்த்தாலும் டாஸ்மாக் கடைகள். இது வந்து மக்களை வந்து ஒரு மக்களுடைய வருமானத்தை சுரண்டக்கூடிய அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் மக்கள் சரியான நேரத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தல் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும். இந்த நீங்களே சொன்னீங்க, இந்த வேங்கைவயல் விஷயத்தை வெளியில கொண்டு வந்ததே பாரதிய ஜனதா கட்சி தான். இதை வந்து மக்களுக்கு, அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயத்தை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு ஒரு நீதியை, சரியான நீதியை கொடுக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி கொண்டு வருகின்றோம். அப்பயே நாங்கள் சொன்னோம், இந்த வழக்கை உடனடியாக சிபிஐ இடத்துல விச கொடுங்கள், சிபிஐ விசாரித்தால்தான் இந்த வழக்கினுடைய அந்த மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட பட்டியலின மக்களுக்கு நீதி கிடைக்கும், அவர்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும் என்று நாம் தொடர்ந்து இந்த வழக்கை இப்பொழுதும் கூட தொடர் உடனடியாக அவர்கள் சிபிஐ வழக்கில் கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியின் தொடர் கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது.
வருகிற வருகிற.